வணக்கம் குழந்தைகளே, இன்று மலைக்காட்டின் மர்மம் என்ற கதையை சொல்ல இருக்கிறேன். குறிஞ்சி நகரின் அருகே ஒரு மலைக்காடு இருந்தது. அந்த மலைக்காடு மிகப் பெரிதாகவும் மர்மமாகவும் இருந்தது. அவ்விடம் எப்போதும் வெகுநாள் துவங்காமல் இருந்தது. ஏனெனில் மக்கள் அங்கே செல்ல மாட்டார்கள் எனக் கூறினர். ஆனால் ரகு என்ற சிறுவன் மிகவும் துணிவாளனாகவும் சாகசங்களை விரும்புவதுமானவாக இருந்தான். ஒருநாள் அவன் தனது நண்பர்களுடன் மலைக்காட்டின் மர்மத்தை தீர்க்க முடிவு செய்தான். அவர்கள் 5 பேர் தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். மலைக்காட்டின் அடியிலிருந்து தொடங்கி அவர்கள் விலங்குகள், ஆபத்துகள் மற்றும் சோதனைகளை எதிர்கொண்டனர். ஒரு இடத்தில் அவர்கள் ஒரு பழைய வரைபடத்தை கண்டுபிடித்தனர். அதில் ஒரு ரகசிய கோவிலின் அடையாளங்கள் இருந்தது. ரகு மற்றும் அவரது நண்பர்கள் அந்த வரைபடத்தை பின்பற்றி ரகசிய கோவிலை அடைந்தனர். அந்த கோவிலில் அவர்கள் மலைக்காட்டின் பழைய அரசன் மறைத்த செல்வங்களை கண்டுபிடித்தனர். அந்த செல்வங்களை ரகு மற்றும் நண்பர்கள் தங்கள் நகரத்திற்கு கொண்டு வந்து அந்த செல்வங்களை நகர் மக்களுக்கு பகிர்ந்து அனைவரும் நல்ல வாழ்க்கையை வாழ வைத்தனர். இந்த கதையுடன் நாம் துணிவுடன் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதையும், நாம் கண்டுபிடித்த செல்வங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்வோம்.